பெண்ணே உசார், பெண்ணே சுவாமி என்று மனதார வாழ்த்துங்கள் ஆண்டவா.
தீர்க்க சுமங்கலி பாவா,
அந்த சூழல் தான் வெளியே வச்சுருந்தாங்க.
முடிந்தது கதை.
தீர்க்க சுமங்கலி பாவா, தீர்க்க சுமங்கலி பாவா.
வரவங்க எல்லாம் வர கொடுத்துருங்க,
நீங்கள் வாழ்த்ததற்கு விளக்கம் என்ன சுவாமி?
பெண்ணே, கொட்டோடும் மஞ்சளோடும் உன் கணவனோடு நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்பது என்னுடைய பொருள்.
எல்லாருக்கும்
கணவனோடு பூவோடு பொட்டோடு பூசு மஞ்சளோடு நூறாண்டு காலம் வாழ வேண்டும் அல்லவா?
ஆமா,
அதற்கு என்னுடைய கணவர் உயிரோடு இருக்க வேண்டும் அல்லவா?
இருக்க வேண்டுமே.
இறந்து கிடக்கின்றார் சுவாமி.
பெண்ணே, உன் கணவன் இறந்து கிடக்கிறார். என்ன சாதனை நாரதா!
தாத்தா,
அதிசயத்தை காட்டுகிறேன் என்று அழைத்து வந்து என்னை வம்பிலே மாட்டி விட்டு விட்டாய்.
நான் என்ன செய்தேன்? அதிசயத்தை காண்பிக்கிறேன் வாருங்கள் என்றால் இந்த பெண்ணிடத்தில் உனக்கு என்ன வேலை?
என் பாதத்தை பணிந்தான்.
இப்போது செல்கின்றேன். என் பாட்டியிடம் இங்கு நடந்ததை எடுத்துரைக்கின்றேன்.
நாரதா, அங்கெல்லாம் செல்லாதே.
இந்த பெண்ணாண்ட உனக்கு என்ன வேலை?
பாவம், இந்த பெண் என் பாதத்தை பணிந்தார். தீர்க்க சுமங்கலி பவ என்று வாழ்த்தினேன். பாவம், இவருடைய கணவன் இறந்து கிடக்கிறான்.
நார்த்து இதே வேலை தானே இப்போ வருது.
இறந்து போன என் கணவனுக்கு உயிரை கொடு என்கிறாரே,
கலர் மூட்டிங்க கிடக்குது.
ஓ, உயிரை தானே கேட்கிறாங்க.
நான் எப்படி உயிரை கொடுக்க முடியும்? உயிருள்ள ஜீவராசிகளுக்கு படி அளப்பதுதானே என்னுடைய வேலை.
ஆக்கள் அழித்தலாம்,
என்னால் உயிர் கொடுக்கவே முடியாது நாரதா, முடியாது.
உங்களால முடியாது. என்ன செய்யறது? உங்களாலாவது முடியுமான்னு பார்த்தேன், உங்களால முடியாது. சரி போகட்டு விடு. அதோ பார்த்தாயா வில்வ மரம்.
வில்வ மரம்
அந்த வில்வ மரத்தடியில் அமர்ந்து கொண்டிருங்கள். நான் கூப்பிடும் போது வாருங்கள்.
அங்கேயே இருப்பேன். சீக்கிரம் வந்து
அங்கேயே அமர்ந்து கொண்டிருங்கள்.
சுவாமி,
நாராயண நாராயண.
அவர் வர்றாரு பாரு.
விதிதான் விதிதான் என் வாழ்க்கையிலே விளையாடுகின்றது என்று நினைத்தேன்.
ஏமா ஏய் உயிரை பிடிச்சாரு ஏமா, அவரு தான் இப்ப லாஸ்டா சந்திக்க போறாங்க.
நீங்களும் என் வாழ்க்கையில விளையாடுறது நியாயமா சுவாமி?
நான் விளையாடலம்மா, விதிதான் விளையாடுகிறது.
அவர் வர்றாரு என்ன ஏமா?
நான் என்ன செய்வேன்? மும்மூர்த்திகளும் வந்தார்கள், உயிரை கொடுப்பார் என்று எண்ணினேன்.
ஆ ஏமனா வந்து இவங்க எல்லாரும் கேள்வி கேட்பாங்க, நீ எப்படி அந்த மனுஷனுக்கு ஆயுள் முடியாது நீ உயிர் எடுத்த அப்படின்னு.
அவர்களும் கையை விரித்து விட்டார்கள். நான் என்ன செய்ய முடியும்? சரி போகட்டு விடு. ஆமா, ஒரு பொருளை தொலைத்தால் அந்த பொருளை எங்கு தேடணும்?
துளைத்த இடத்தில் தேடினால் தானே துளைத்த பொருளானது கிடைக்கும் சுவாமி.
அங்குதானே கிடைக்கும்.
ஆமா,
அப்படி என்றால் உன்னுடைய கணவன் உயிரை எடுத்தவன் எவன்?
அந்த பாழும் யமதர்ம சுவாமி.
யமன்
அவனை கூட்டிட்டு வர பெற்றுக்கொள் உயிரை.
பாத்தியா,
நாராயண
யம தர்மம் வந்து தான் சொல்ல போறாரு, நான் போ நான் புடிக்க போன இடத்துல இவன் மாட்டிக்கினான் அப்படின்னு.
யாரும் முளைக்காது எதை போட்டு வளர்த்தீடி
விதைத்தாலும் முளைக்காது
வந்தாரா? அஞ்சே முக்காவா?
விதை போட்டு வளர்த்தேடி அன்றி.
அதான் அதான் கரெக்டா ஆறு மணிக்கு
பெறகோடி
பாப்புன்னு பாடுறா கோலா சீவிராரு குட்டிங்க
பெறகாதி போனேனே
கிளாஸ் வச்சு தண்ணிங்க வந்து.
நான் சாமி, நான் இங்க யாரு பூவோடு சேராத நாரு ஒரு
ஆகாயம் பூமி தாங்காது சாமி, அழுகின்ற பெண்ணிக்கு ஆயுள் கம்மி. காத்துக்குள்ள காதல் கிளிய கண்ணி, வீட்டுக்குள்ளே அதை அடைச்சி வச்சு பொழுதிருந்தும் பறந்துடுச்சு, போன திசை மறந்துடுச்சு.
யம தர்மராஜ் பண்றா.
சித்திரகுப்தன் செய்த வேலையால் மாட்டிக்கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிறேன் நான். ஆமாம், நான் மட்டும் தனிமையில் பேசிக் கொண்டிருக்கின்றேன்.
எவன் உயிரே எடுக்க போய் நல்லா இருக்கும் உயிரை வச்சு போட்டாங்க.
வீணை கானம் கேட்கின்றது.
நாராயண நாராயண நாராயண.
அதான்ப்பா ஒருத்தன் வந்து ஜாதகம் பார்த்தான் பாரு, அந்த ஜாதகக்காரன் போய் சொல்லிட்டு போட்டான்.
வாங்க மாமனாரே, வாங்க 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 மாமனாரே, வாங்க மாமா, வாங்க மாமா.
வணக்கம் வணக்கம் மருமக பிள்ளையே.
யமன் கூட அவருக்கு சொந்தக்காரர் இருக்குடா.
ஆமா, எப்பொழுதும் வராத நீங்கள் இந்த இடத்திற்கு எதற்கு வந்தீர்கள்?
யமனும்
ஆமா,
வீட்டுக்கு
சொந்தக்காரா?
காரணம் இல்லாமல் நீங்க வரமாட்டாயே, என்ன காரணம்?
வீட்டுக்கு வந்த மா மாமனாரை பார்த்து கேட்கிற கேள்வியா இது? வாங்க மாமனாரே, எப்படி இருக்கீங்க, தண்ணி சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க, இது சாப்பிடுங்க, நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்கன்னு விசாரிப்பாங்க.
ஹோட்டலுக்கு வாங்கி கொடுக்கணும்.
அதை விடுத்து மாமனாரே இங்க ஏன் வந்த, எங்க அண்ணனை சொல்லணும், உனக்கு பொண்ணு கொடுத்தாரு பாரு, அவரை சொல்லணும். சரி போகட்டும் விடு.
வாயில நாத்துக்கு
நான்
என்ன காரணம்?
யமனே கையில
மக்கள் அனைவரும்
ஆமா, என்ன
சாமியை
வணங்க மாட்டான்.
வணங்க மாட்டாங்க.
மாட்டாங்க, உயிர் எடுத்து வைக்க, அதனால அவனை வணங்க மாட்டாங்க.
ஆமா ஆமா,
ஆனா அந்த ஒரு அதிசயத்தை கோரி எடுக்கிற
மாமனார்
எனக்கே கொஞ்சம் பயமா தான் இருக்குது.
பெற்ற தாய் தந்தை என்று பாராமல் அவர்களிடமே கலகத்தை முட்டுபவன் நீ. அப்படி இருக்கும்போது கலகம் செய்வதற்கு வேற எங்கேயும் உனக்கு இடம் கிடைக்கவில்லையா? என்னிடம் வந்து விட்டாயா? பாரதன் போகிலாம்.
இப்பெல்லாம்
என்ன ஆகும் தெரியுமா? உன் மூர்த்தியை வந்து உன்னை அழிச்சிடுவாங்க.
ஆமா ஆமா, சரி, அந்த பெண்ணு என்னவென்று தவம் இருக்கின்றாள்?
அப்படி ஏன சொல்றேன், அந்த பெண்ணு உன்னை கோரி தவம் இருக்கிற வரமாங்க. என்ன வரம் தெரியுமா?
என்ன வரம்?
கட்டிய கணவன் சாகணுமா,
என்னது, கட்டிய கணவன் சாக வேண்டுமா?
கள்ள புருஷன் நூறு ஆண்டு வாழணுமா?
கள்ள புருஷன் சாக.
தகுமா? உங்ககிட்ட பேர்பட்ட வரத்தை வாங்க காத்திருக்கிறாளே, இது தகுமா?
ஆமா, இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
விடலாமா? நான் சொல்ற மாதிரி செய்யுங்க.
விடவே கூடாது. என்ன செய்ய வேண்டும்?
கட்டிய கணவன் நூறாண்டு காலம் வாழணும், கள்ள புருஷன் அன்றே சாகணும்னு சொல்லிடுங்க.
சாக வேண்டும்.
ம் புறப்படுங்க, புறப்படு புறப்படு புறப்படு.
மாமனாரா, புறப்படி இப்பொழுது.
மாட்டினார்.
மாத்தி குத்துவாரு.
இல்ல உண்மையை சொல்லிடுவான், நான் தான் உயிரை பறிச்சேன்.
நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா?
மாத்தி
தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா? உயிரே விலக தெரியாதா? நினைக்க தெரிந்த
மனமே உனக்கு மறக்க தெரியாதா?
மறக்க
அழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா? உயிரே விலக தெரியாதா?
மயங்க தெரிந்த கண்ணே உனக்கு உறங்க தெரியாதா? மலர தெரிந்த அன்பு உனக்கு மறைய தெரியாதா? அன்பு மறைய தெரியாதா?
நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? அழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா? உயிரே விலக தெரியாதா?
ஏமா வராரு மாட்டுறதுக்கு.
எடுக்க தெரிந்த கரமே உனக்கு கொடுக்க தெரியாதா?
உனக்கு கசக்க தெரியாதா? படிக்க தெரிந்த நிலமே உனக்கு முடிக்க தெரியாதா? மலர தெரிந்த பழியே உனக்கு மறைய தெரியாதா? பழியே மறைய தெரியாதா?
டேய் டேய்
நாராயண நாராயண. பெண்ணே உசார், பெண்ணே
பெண்ணே உசார்.
எங்கே இருக்கின்றாள் அந்த பெண்ணே?
சுவாமி, ஐயோ இறைவா ஆண்டவா,
என்ன ஆணவம் உனக்கு? அடி பெண்ணே, நீதான் என்னை நோக்கி நோய் இருப்பதால் கட்டிய கணவன் சாக வேண்டும், நல்ல புருஷன் நூறாண்டு காலம் வாழும் என்று தவம் இருப்பவன் நீதானா? இப்பொழுதே கொடுக்கிறேன் உனக்கு ஒரு வரத்தை. உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவன் நூறாண்டு காலம் வாழ வேண்டும். இது வரம். இப்பொழுதே கொடுக்கிறேன் உனக்கு ஒரு சாபத்தை.
சாபமா?
உன்னுடைய கள்ள புருஷன் இன்றோடு சாக வேண்டும்.
கொடி
கொடுக்கிறேன்.
அப்படி அப்படி போடு.
தொட்டு தாலி கட்டிய கணவன் நூறாண்டு காலம் வாழ வேண்டும்.
ஏ பாப்புன்றா.
அது வரம்.
ஆமா,
உனக்கு கள்ள காதலன் இருந்தால் அவன் இன்றே மடிய வேண்டும்.
மடிய வேண்டும்.
அது சாபம்.
சாபம்.
சுவாமி, எனக்கு கள்ள காதலே கிடையாது சுவாமி.
நல்ல காதல் இல்லையா?
இறந்து கிடக்கிறாங்க.
ஐயோ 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 ஐயோ, அட பாவி நாரதா, யோ மாமனாரே, மாமா என்று பார்த்தேனே இப்படி.
மருகா மருகா மருமகனே, நலம் தானா?
ஐயோ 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 யோ மாமனாரே,
என்ன ஆச்சு? என்னப்பா
கோபத்தை கலப்பாதே.
ஏ என்ன நடந்தது?
என்ன நடந்ததா? யோ, அப்பவே நினைத்தேன், காரணம் இல்லாமல் நீங்க வர மாட்டேயே என்று என்னிடமே துவங்கி விட்டாய் உன்னுடைய கலகத்தை.
என்ன நான் என்ன சொன்னேன்? பூலோகத்துல உங்க எனக்கு ஒரு தவம் இருக்கிற ஒரு பெண்ணு காட்டுறேன்னு வாங்க சொன்னேன். இங்க என்ன வேலை உங்களுக்கு?
ஓ
என்ன?
கல்லா புருஷனே இல்லையா?
சரி,
கட்டிய கணவன் மாண்டு போய் கிடக்கிறான்.
அப்படியா? சரி சரி சரி, போகட்டும் விடு. அந்த உயிரை எடுத்தவன் நீங்கள் தானே?
ஆமா.
கொடுத்துட்டு வாயா போலாம்.
ஓ மாமனாரா, நான் யார்? யம தருமன். எனக்கு உயிரை எடுக்கத்தான் தெரியும், கொடுக்க தெரியாது.
எவன் மொண்டாட்டி தாலியா இருந்தாலும் பரவாயில்ல, உயிரை மட்டும் எடுத்துடணும். ஏன் ஏன் அப்படி அழிஞ்சுங்கிறீங்க? சரி போகட்டும் விடு.
பொண்டாட்டி தாலியா இருந்தாலும் பரவாயில்ல,
ஏய் பரவாயில்ல. யாரு? டேய் டேய் டேய்
எவன் பொண்டாட்டி ஜாலியா இருந்தாலும் பரவாயில்லையா?
சரி போகட்டும் விடு. உங்களால் உயிரை கொடுக்கும் அதிகாரம் உங்களுக்கு இல்லை.
கிடையாது.
அப்படி என்றால் யார் வந்து அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்தா கொடுப்பீங்க?
மும்மூர்த்திகளும் உத்தரவு கொடுத்தால் உயிரை நான் கொடுத்து விடுகிறேன்.
அவ்வளவுதானே?
ஆமா, அழைத்து வா, கொடுத்து விடுகிறேன்.
மும்மூர்த்திகளை நான் அழைக்கின்றேன். மும்மூர்த்திகளை ஓடி வாருங்கள், ஓடி வாருங்கள்.
ஹலோ போ, தம்பி ரெண்டு ஊத்துக்குப்பா.
மும்மூர்த்தி வந்து விட்டார்கள்.
ஐயனே, வணங்குகிறேன் உங்களை.
யமதர்மா, யமதர்மா, உன்னுடைய கோட்டை என்ன? உன்னுடைய சூழ்நிலை என்ன?
சுவாமி, சித்திரகுப்தன் செய்த வினையால் சனிக்கிழமை எடுக்க வேண்டிய உயிரை வெள்ளிக்கிழமையே எடுத்து விட்டேன்.
யமதர்மா, எடுத்த உயிரை பாவ நஷ்டங்களை கணித்து ஒன்று மோட்சத்திற்கு அனுப்ப வேண்டும், இல்லை நரகத்திற்கு அனுப்ப வேண்டும்.
அனுப்பணும் அனுப்பணும்.
இங்கும் அனுப்பவில்லை, அங்கும் அனுப்பவில்லை.
சொர்க்கம் அனுப்பாமல் நரக சொர்க்கம்
எடுத்த உயிரை எங்கே வைத்திருக்கிறார்?
சுவாமி, சிவமணியின் உயிரை சொர்க்கத்திற்கும் அனுப்பவில்லை, நரகத்திற்கும் அனுப்பவில்லை.
அனுப்பாமல் நரக எங்க வைத்திருக்கின்றார்?
பஞ்சாட்சரம் என்னும் பெட்டியில் சிவமணியின் உயிரை நான் அழைத்து வந்திருக்கின்றேன்.
அப்ப என்னுடைய கணவர் உயிரை எடுத்தது நீயா?
எடுத்தவன் இவனேதான்.
மொண்டாட்டி தாலி அறக்கோ, நீ போய் படுக்கோ, உனக்கு பொல்லாத லோவது சொல்லாத அப்படியே போட போற.
அது மட்டுமா, அவருடைய உயிரை சொர்க்கத்துக்கு அனுப்பல நரகத்துக்கு பெட்டியில் அடைச்சு வச்சுக்கிறான் பாரு. யாருக்குமே தெரியும்.
சாமி, உத்தரவு கொடுத்தால்
நியாயம்தானா?
அந்த பேழையில் இருக்கும் சிவமணி உயிரை திறந்து விடு, வெளியே வர.
சிவமணியின் உயிரை கொடுத்து விடுகிறேன். இதோ கொடுத்து விடுகிறேன்.
இப்ப வந்தாலும் உள்ள வர போறான் பாரு.
சாமி, உயிரை கொடுத்து விட்டேன்.
அதை இஷ்டம் போட போறான் பாரு. போதுமா?
மகளா
இல்லம்மா, யாருமா நீ?
புரியுதா?
என்பது நியாயம்தானா?
சுவாமி, என் கணவர் என்னை யார் என்று கேட்கின்றார் ஆண்டவா?
நியாயம் தானே? கேட்க மாட்டாரா? அவரே செத்து போனவர், அவர் தானே திருமணம் செஞ்ச, அதனால தன்னுடைய மனைவிதான் என்று அவர் உனக்கு உனக்கு தெரியவில்லை.
தெரியவில்லை. புரியபடி சொல்லுங்கள் சுவாமி.
நீ காலத்தின் கொடுமையால் இறந்து விட்டாய். இறந்த பிணத்தை சுடுகாட்டிலே எரித்தால் நரகமும் போக மாட்டார், சொர்க்கமும் போக மாட்டார் என்பதற்காக உனக்கு திருமணத்தை செய்ய வேண்டும் என்று உன்னுடைய தந்தையின் கட்டளை. அப்படி இருக்க சத்த பிணத்திற்கு இவரை திருமணம் செய்து வைத்தார்கள் அப்பா, இவன் தான் உன்னுடைய மனைவி.
அப்படியா?
அம்மா
இப்பேற்பட்ட பெண் அல்லவா இந்த நாட்டில் மறுபடியும் பிறக்க வேண்டும். இவளை போன்ற ஒரு புனிதவதி யாருமே நீங்கள் இறந்து விட்டீர்கள்.
கிடையாது.
உன் தந்தை தகனம் செய்ய வேண்டும் என்ற ஒரே காரணத்தினால் நான் பலியானேன். என் சித்தந்தையோ திருமணம் செய்து வைத்து விட்டார்கள்.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட், இன்னும் கதை இருக்குது. உட்கார் உட்கார் உட்கார்.
உங்களை மீட்பதற்காக இவர் அனைவரிடம் போராடி உங்கள் உயிரை நான் தான் மீட்டேன். அன்று நடந்தது
அன்று நடந்தது ஒரு பொம்மை கல்யாணம். இன்று மும்மூர்த்திகள் எதிரே உங்கள் திருமணம் நடக்க வேண்டும். இந்த திருமணம் தான் பத்மாவதி திருக்கல்யாணம்.
பத்மாவதி திருக்கல்யாணம்.
இருங்க ஐயா, இருங்க இருங்க, நாடகம் இருங்க.
உட்கார் உட்கார் உட்கார். யாரு எழுந்திரு எழுந்திரு, கண்ண மூடு.
நான் வாங்க கேமரால மாட்டிட்டு போறேன்.
வாழ்க வாழ்க வாழ்க.
வாய் பண்ணு வாய் பண்ணு.
நாரதா, பூலோகத்திலே பட்டு போன மரத்தில் பால் சுரக்குது உரைத்தாய், அதுக்கு பொருள் என்ன?
நாரதா நாரதா, பட்டு போன வரத்தில் வாழோ சொட்டோ சொட்டு என்று சுரக்கிறது என்று சொன்னேன் அல்லவா?
ஆமா
செத்து போன பிணத்தை வைத்துக் கொண்டு இந்த பெண்ணாகப்பட்டவள் அழுது கொண்டிருந்தாள். அவள் கண்ணீரில் சொட்டோ சொட்டோன்னு சொட்டி இருந்தது நீர்.
நாரதா.
நாரதா, ஒரு வாழை மரத்தில் இரண்டு குலை தள்ளி இருக்கிறது உரைத்தாயே, அதனுடைய விளக்கம் என்ன?
திருமணம் என்பது ஒன்று, திருமணம் முடிந்தால் கணவன் மனைவி இரண்டு அல்லவா?
ஆமா,
திருமணம் என்பது ஒரு மரம், கணவன் மனைவி என்பது இரண்டு குலை.
சரியான விளக்கம்.
நாரதா, இரண்டு வட்டியில் ஒரு முள்ளங்கி என்று உரைத்தாய் அல்லவா?
ஆமா.
அதற்குரிய விளக்கம் என்ன?
செத்து போன பிணத்தை முன்ன ரெண்டு பேரும் பின்னால ரெண்டு பேரும் தூக்கிட்டு போறாங்க. ரெண்டு வண்டி, அதுல போற பிணம் தாங்க ஒரு முள்ளங்கி.
ஆமா சின்ன மாமனாரா, சனிக்கிழமை எடுக்க வேண்டிய உயிரை நான் வெள்ளிக்கிழமை எடுத்து விட்டேன்.
ஓய்,
அதை பஞ்சாச்சாரியன் பெட்டியில அடைத்து வைத்து விட்டேன்.
உண்மைதான்.
ஆமாம், இந்த ரகசியம் எனக்கும் சித்திரகுப்தனுக்கு மட்டும்தான் தெரியும். உனக்கு எப்படி தெரிந்தது?
எனக்கு எப்படி தெரியும் உனக்கு தெரியாது. பார்க்கும் போதெல்லாம் கலக்காரா கலக்காரான்றது மட்டும் தெரியுமா?
ஆமா,
நான் யார்? திருலோக சஞ்சாரி. கண்ணிமைக்கும் நேரத்தில் ஈரேழு பதினான்கு உலகத்தையும் வலம் வரக்கூடியவன். அப்படி இருக்கும்போது நீ செய்த தவறு என் கண்ணில் படாமல் போய்விடுமா? அதனால் தான் இப்படி ஒரு திட்டத்தை தீட்டினேன், நடத்தினேன் நாடகத்தை. முடிந்து விட்டதா?
சரியான விளக்கம்.
என் கணவரை நான் மீட்டு விட்டேன். அது மட்டும் கிடையாது, இந்த கிராமத்திலே வாழ்வாங்கு வாழ்ந்து பிள்ளைகளை பெற்றெடுத்து, தன் மகளை பெற்றெடுத்து, பேர பிள்ளைகளை சம்பாதித்து வாழ்வாங்கு.